F T P Tamil வணக்கம். அல்லு அர்ஜுன் ஒரு புஷ்பா டூ ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. என்னன்னா வந்து ஒரு பேன் இந்தியா ஹிட்டு அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு படம். புஷ்பா ஒன்று வந்து கூட இவ்வளோ கலெக்ட் பண்ணல. ஆனால் புஷ்பா ஒன்று கொடுத்த இம்பாக்ட் தான் வந்து புஷ்பா டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஓப்பனிங், பயங்கரமான கலெக்ஷன்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஹிந்தி டப்பிங், அது ஹிந்தி டப்பிங் தான் என்னமோ ஹிந்தி படத்தெல்லாம் மிஞ்சி பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஹிந்தியில் வந்த எல்லா படத்தோட கலெக்ஷனையும் பிரேக் அடிச்சு, அதுக்கு முன்னாடி வந்து ஜவானு, அதுக்கு அப்புறம் ஸ்திரீ டூ, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் ஒரு படம் இருக்குது. அதோட டாப் கலெக்ஷன்ஸ் அதில் பார்த்தீங்கன்னா பாகுபலி டூ இருக்குது, கேஜிஎஃப் டூ இருக்குது. இந்த எல்லா படத்தையும் மிஞ்சி போயிட்டு இருக்கு புஷ்பா டூ. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் நாள் கலெக்ஷனை விட ஸோ ஃபர்ஸ்ட் நாளே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கோடிக்கு மேலே கலெக்ட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் சண்டே படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா பீக்கு எங்கேயோ போயிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி தாண்டி கலெக்ட் ஆயிருச்சு. இதெல்லாம் வந்து எல்லாம் டோட்டல் இண்டஸ்ட்ரியே வாய பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது, நம்ம ஒரு ஹிந்தி இப்போ ஒரு ஹிந்தியில் நினைச்ச சூப்பர் ஸ்டார் படம் கூட இவ்வளோ கலெக்ட் ஆகவே இல்லை. ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு தெலுங்கு டப்பிங் படம் வந்து இப்படி போட்டிட்டு இருக்காங்கிறது தான் வந்து ஒரு பயங்கரமான ஆச்சரியம். அதுலேயும் கடைசியாக அந்த லாஸ்ட் வீக்கெண்டு நம்ம சாட்டர்டேவும் சண்டேவும் மும்பையில் வந்து அப்படி நாயா பையன் அலைஞ்சாங்களாம் டிக்கெட்டு. மல்டிப்ளெக்ஸ்லாம் நிரம்பி வழியுது. ஒரு இடத்துல இந்த சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் வந்து பயங்கர டிக்கெட் டிமாண்ட், கண்ணாபின்னா ரேட்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு ஹிந்தியில ஒரு டாப் ஹீரோ, ஒரு டாப் சூப்பர் ஸ்டார் இந்த கான்ஸ் இவங்க படத்தோட விட புஷ்பா டூ எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாளே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி நாற்பது கிட்ட கலெக்ட் ஆயிடுச்சு, முந்நூற்றி நாற்பது கோடி கலெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அதோட ட்ரேட் அனலிஸ்ட் ட்ராக்கர் தரநாதேஷ் வந்து அவரோட ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இந்த ரேஞ்சில் போனுச்சுன்னா ஹிந்தியில வந்து இதுதான் இண்டஸ்ட்ரி ஹிட்டு. போன வருஷம் ரிலீஸ் ஆன ஸ்திரீ டூ தான் இப்போதைக்கு டாப் ஹிந்தியில கலெக்ஷன், கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ஜவானோட கலெக்ஷன்லாம் அடிச்சிருச்சு. ஸோ இந்த படம் வந்து இந்த இதெல்லாம் தாண்டி ஒரு புது பெஞ்ச் மார்க் செட் பண்ணும் போல இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு கோடி போகுங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ரேஞ்சில் போனா என்ன அப்படின்னு புரியல. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து இது கண்டினியூஸா அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது பாகுபலியில் ஆரம்பிச்சது. பாகுபலி ஒன் டூ டூ வந்து ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனிச்சு. அது டூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஆர்ஆர்ஆர் ஒன்று பண்ணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்கி பண்ணுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா புஷ்பா ஒன்னுக்கு அப்புறம் புஷ்பா டூ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு pan India hit pan India hit தான் இப்போதைக்கு ஒரு தேடலாக இருக்கு. இந்த தமிழில் வந்து இன்னும் ஒரு பேன் இந்தியா ஹிட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டூ பாயிண்ட் ஓ பண்ணுச்சு. ஒரு ஹிந்தியில் பயங்கரமாக கலெக்ட் பண்ணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதுவே வந்து வந்து ஒரு நார்மல் ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட கலெக்ட் பண்ணுச்சு ஹிந்தியில். அது வேணா ஒரு அக்ஷய்குமார் ஃபேக்டர் இருந்துச்சு படத்தில். ஸோ அப்போ அவர் கொஞ்சம் பீக்கில் இருந்தார், இப்போ தான் கொஞ்சம் டவுனில் இருக்கார். ஸோ ஆனால் வந்து அதனால வந்து டூ பாயிண்ட் ஓ பண்ணுச்சு. ஸோ இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய இந்த மாதிரி ஒரு கண்ட்ரி வைடாக ஒரு பேன் இந்தியா ஹிட் இல்லை, அது ரொம்பவே ஒரு ஏக்கமாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம போன வருஷம் சரி லியோ வந்து இந்த மாதிரி அடிக்கும், இந்த மாதிரி வந்து ஹிந்தியில் ஒரு பயங்கரமான ஒரு கலெக்ஷன் அடிக்கும், ஒரு ஒரு தௌசண்ட் க்ரோஸ்லாம் தாண்டி போகும், தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரைடாக இருக்குன்னு பார்த்தா லியோ கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணிடுச்சு அந்த விஷயத்துல.
ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெருசாக கலெக்ட் பண்ணல. ஸோ தமிழில் வந்து ஆஸ் யூஸ்வல் விஜய் சார் அவரோட படங்கள் எப்பவுமே ஒரு பயங்கரமான கலெக்ஷன் அடிக்கும். ஸோ தமிழில் அது வந்து எக்ஸ்போர்ட் பண்ண லெவலோட அதிகமாக தான் பண்ணுச்சு. ஆனாலுமே ஒரு பேன் இந்தியா ஹிட் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் இந்த வருஷமும் நம்ம எதிர்பார்த்தோம், சரி கோட்டு ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அதுவும் பண்ணலை. ஸோ கங்குவா வந்து சரி கண்டிப்பாக பேன் இந்தியா ஹிட் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஸோ பேன் இந்தியாவில் வந்து த்ரூஅவுட் இந்தியாவில் ட்ராவல் பண்ணி சூர்யா சார், ஞானவேல் சார் படத்தோட கே கேஸ்ட் அண்ட் குரூலாம் பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க. முக்கியமாக வந்து மும்பை சரி, டெல்லி, அதுக்கப்புறம் வந்து இங்கே ஹைதராபாத், அப்புறம் நம்ம கொச்சின், அப்புறம் சென்னையில் சொல்லவே தேவையில்லை, வேற லெவலில் ப்ரொமோட் பண்ணி, ஏன்னா தொடர்ந்து அவர் ஞானவேல் ராஜாவும் சொல்லிக்கிட்டே இருந்தார், கண்டிப்பாக ரெண்டாயிரம் கோடி, ஆயிரம் கோடிலாம் இல்லை, ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், பயங்கரமாக பண்ணோம், படத்தில் ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் ரெண்டரை மணி நேரம் கூஸ் பம்ப்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஹைப்பை கிளப்பி விட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம சூர்யா சார் மூலியமா ஒரு பேன் இந்தியா ஹிட் நம்மளோட அடிச்சிருவோம், நம்ம அந்த பாகுபலி, அந்த RRR, அந்த KALKI, இந்த வரிசையில வந்து நம்ம கங்குவாவும் வந்துடும், நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு ப்ரைடாக இருக்கும். ஏன்னா இந்த டைம்ல வந்து நம்ம கன்னடா இண்டஸ்ட்ரி ஒரு ரெண்டு பேன் இந்தியா ஹிட் கொடுத்தாங்க, கேஜிஎஃப் ஒன் அண்ட் டூ, அதுக்கப்புறம் வந்து காந்தாரா, இந்த மூலியமா வந்து திரும்பவும் கங் அவங்க ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஆனால் தமிழ் சினிமாக்கு இது ஒரு ஏக்கமாவே இருக்கு. என்னடா அது நமக்கு வந்து நம்ம தான் வந்து சவுத் இந்தியாவுக்கே ஒரு அடையாளமா இருந்தோம், ஆனால் இப்போ வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு கலெக்ஷன் வைஸ், ரெவன்யூ வைஸ்லாம். எப்பவுமே தெலுங்கு இண்டஸ்ட்ரி ரெவன்யூல அப்பர் ஹேண்டாக தான் இருக்கும், ஆனால் கண்டென்ட் வைஸ்ல நம்ம கொஞ்சம் இதாக இருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து கம்பேரிசனே இல்லை, அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதே லெவலில் தான் இருக்கும். கங்குவா வந்து மிகப்பெரிய பதிலடி கொடுக்குன்னு பார்த்தா அது வந்து இருக்க இருக்க மரணடியாக விழுந்து போச்சு, அது டோட்டலாக ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஸோ முக்கியமாக இந்த பேன் இந்தியா ஹிட் இதை வந்து அடையறதுக்கான ரெண்டு முக்கிய காரணங்கள் என்ன இருக்குன்னா, ஒரு ஹீரோ புல் ஃபேக்டர், அப்புறம் கண்டென்ட், அதுக்கப்புறம் ப்ரொமோஷன். ப்ரொமோஷன் வந்து வேற லெவலில் பண்ணுவாங்க ஆக்சுவலாக ஹிந்திலலாம். ஏன்னா வந்து தொடர்ந்து எல்லா யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய படம் வருதுன்னா அந்த இந்த ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமாக வந்து இந்த காமெடி ஷோ வித் கபில் அதில் கண்டிப்பாக இருப்பாங்க, காஃபி வித் கரண்டில் உட்காந்துருப்பாங்க, அதில் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க அவங்க படத்தை. அதுக்கப்புறம் யூடியூப் முக்கியமான பெரிய பெரிய ஒரு மிக மில்லியன்ஸில் சப்ஸ்கிரைபர் வச்சு யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லையும் பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா பப்ளிக் ஈவெண்ட்லையும் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்சஸ் நடக்கட்டும், அங்கே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மால் ஈவெண்ட்ல இருக்கட்டும் அங்கே உட்காந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க, கண்ணா அப்படின்னா ப்ரொமோட் பண்ணுவாங்க. இந்த படத்தை வந்து எப்படியாவது மக்கள் வந்து தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கான எல்லா ப்ரொமோஷன்ஸ் வேலையும் பார்ப்பாங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து நம்ம பாகுபலி டீம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாலோ பண்ணுச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த பாலிவுட்ல நடந்த எல்லா ப்ரொமோஷன் ஈவெண்ட்ஸையும் அட்டன் பண்ணாங்க, பயங்கரமாக படத்தை ப்ரொமோட் பண்ணாங்க. அதுதான் வந்து திரும்ப ட்ரிபிள் ஆர்லையும் பண்ணாங்க. இதுதான் இப்போதைக்கு புஷ்பா டூலையும் பண்ணாங்க. புஷ்பா டூல தெரியும் வந்து படத்தோட ஓப்பனிங் லான்ச்சே வந்து பட்னால பண்ணாங்க பீகார்ல. பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும், பல லட்சம் கூட்டம் கூட்டிட்டாங்க. ஸோ அது வந்து புஷ்பா ஒன்று பண்ண ஃபேக்டர் தான். அந்த படத்துக்கு வந்து ஒன்றுக்கு வந்து அந்த டைமில் பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன்ஸ். ஸோ அந்த டைமில் அந்த கோவிட்லாம் நிறையா இருந்துச்சு. அதனால வந்து புஷ்பா ஒன்று வந்து ஆன்லைன் ப்ரொமோஷன்ஸ்லாம் ஹெவியாக பண்ணாங்க. அதனால வந்து அந்த டைமில் ஒரு ஹிந்தி படங்கள் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால புஷ்பா ஒன்றுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைச்சிது. அந்த ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி கலெக்ட் பண்ணுச்சு. ஒரு கொடுத்த ஒரு பூஸ்ட் தான் புஷ்பா டூக்கு வந்து இவ்வளவு பெரிய படமாக அது உருவாக காரணம். ஸோ அந்த மாதிரி தமிழ் சினிமா வந்து உண்மையிலே கங்குவாக்கு நல்லாவே ப்ரொமோட் பண்ணாங்க.
மேசிவ் ப்ரொமோஷன்ஸ் பண்ணாங்க. ஆனால் கண்டென்ட் உட்காராதனால படம் வந்து அந்த எதிர்பார்த்த அளவு போல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ லியோ படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குள்ள இருந்த படம் தமிழ் சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஓப்பனிங் இப்போ வரைக்கும் ரெக்கார்ட் பிரேக் ஓப்பனிங் ஒரு தமிழ் சினிமாவில், ஒரு தமிழ் தமிழ்நாட்டில், அப்புறம் கேரளாவில், பெங்களூரில், அப்புறம் தெலுங்குலையும் பயங்கரமான ஓப்பனிங் இருந்தது. இதே வந்து விஜய் சார் வந்து கொஞ்சம் இறங்கி வேலை செஞ்சிருந்தாருன்னா ப்ரொமோஷனில், ஃபார் எக்ஸாம்பிள் மும்பையில் இருக்க எல்லா ஈவெண்ட்ஸையும் போய் அட்டன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து மும்பையில் இருக்க டிவி சேனல்ஸ், மிகப்பெரிய ஷோஸ், அந்த மாதிரி விஷயம் ஃபார் அந்த மாதிரி ஒரு வேற லெவல் ஒரு கிரவுண்ட் லெவல் மார்க்கெட்டிங்ல விஜய் சார் இறங்கி இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து லியோ படம் வந்து இப்போ ஹிந்தியில் எதிர்பார்த்ததை விட ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் அடைச்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி அந்த லெவல் ஓப்பனிங் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் படம் நல்லா இருந்து ஒரு ஒரு வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக லியோ வந்து ஒரு ஹிந்தியில் ஒரு நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் ஆகிற ஒரு படம் தான் அது, கெப்பாசிட்டி உள்ள படம். அது வந்து அடிஞ்சதுன்னா அடுத்த வர வர ஒரு விஜய் சார் படத்துக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்திருக்கும். அந்த அதெல்லாம் வந்து விஜய் சார் அரசியல் போயிட்டார் விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லியோ டூவே நம்ம வந்து ஒரு லியோ ஒன் வந்து ஒரு நூறு கோடி அட்டன் பண்ணி அடுத்த லியோ டூ எடுத்திருந்தாங்க. அது வந்ததுன்னா லியோ டூ வந்து கண்டிப்பாக ஒரு மேசிவான ஓப்பனிங் இருந்திருக்கும் ஹிந்தியில். ஸோ இதுதான் கண்டிப்பாக தெலுங்கு இண்டஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் தமிழ் இண்டஸ்ட்ரி லேக் ஆகுது. ஏன்னா முக்கியமான main heroes, top tier one heroes நம்ம Rajini sir, Vijay sir, Ajith sir, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு சவுத் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அவங்களுக்கு வந்து இந்த கிரவுண்டே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க போல இருக்கு. ரஜினி சார் படம் வந்து ஹிந்தியில் அவர் போய் இறங்கிலாம் ப்ரொமோட் பண்ணணும்னு தேவையில்லை. ரஜினி சார் படம்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக கூட்டம் வந்துடும். இருந்தாலுமே வந்து இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ணாதான் வேற லெவலுக்கு போகும் போல இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கு மார்க்கெட்டிங் லெவலு. இப்போ வந்து அஜித் சார் வந்து அவர் வந்து அந்த இங்கேயே மார்க்கெட்டிங் பண்ண மாட்டார், அப்புறம் அங்கங்கே போப்பாரு, அது வேற விஷயம். ஸோ அதனால வந்து அவர் வந்து இந்த நமக்கான கிரவுண்ட் இதே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சாரே சொல்லிட்டாரு. சார் நம்ம எதுக்குப்பா பேன் இந்தியாவில், நம்ம நம்ம ஊர்ல ஜெயிப்போம்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்கு அந்த இது போதும். ஏன்னா இவங்க தான் இந்த க்ரௌட் புல்லர்ஸ். இப்போ இவங்க நினைச்சாதான் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மேசிவ் ஹிட் ஆகும். பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட அமரன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சவுத் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் இறங்கி ஸோ பாலிவுட்லேயும் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி சிவகார்த்திகேயன் ஒரு பேன் இந்தியா ஹிட் கிடைச்சிருக்கும். ஏன்னா இது நம்ம திரும்ப நம்ம கண்முன்னாடியே பார்த்தது இதெல்லாம். மகாராஜா கூட சொல்லலாம். விஜய் சேதுபதி ஒரு மகாராஜா வந்து தமிழ்நாட்டில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி தேட்டரிக்கல்ல. ஆனால் அந்த ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் த்ரூ அவுட் இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு படம் அது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிடுச்சு. இப்போ இப்படி ஒரு படம் அப்படி ஒரு படமான்னு. ஸோ ஒரு வேளை இது வந்து ஹிந்தி ரிலீஸ் பண்ணி டபுள் வெர்ஷன் ரிலீஸ் பண்ணி ஒரு பயங்கரமான மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்னா விஜய் சேதுபதி சாருக்கு வந்து ஹிந்தியில் ஆல்ரெடி ரீச் இருக்குது, மேரி கிறிஸ்மஸ் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் ஃபர்ஸி, அதனால வந்து அதுக்கப்புறம் ஜவான்ல வில்லனா பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வந்து அவருக்கு ஒரு நல்ல ரீச் இருந்து இந்த படம் வந்து கண்டென்ட் வைஸ் உட்காந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ஸோ இதெல்லாம் நம்ம பேன் இந்தியா ஹிட் வந்து த தவற விட்ட தருணங்கள். ஸோ இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் நமக்கு ஒரு பேன் இந்தியா ஹிட் வந்து அமைஞ்சே ஆகணும். ஏன்னா நம்மளும் வந்து யாருக்கு சளைச்சவங்க இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமா வந்து ஒரு அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷமாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியா வெற்றி வரணும். ஸோ அது வந்து வந்ததுன்னா ஒன்றும் இல்லை, இண்டஸ்ட்ரியாக ஃப்ளரிஷ் ஆயிரும், அவ்வளோதான். இதனால வந்து ஒரு ரெவன்யூ நமக்கு பயங்கரமாக பூஸ்ட் ஆகும்.
வந்து படத்தோட பிஸ்னஸ் எல்லாமே வேற லெவலில் பூஸ்ட் ஆகும். சேட்டலைட் ரைட்ஸ் எங்கேயோ போகும், ஓடிடி லெவல் எங்கேயோ போகும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக வந்து தமிழ் கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு சீக்கிரமே ஒரு பேன் இந்தியா கிட்ட அமையணும். அது யார் மூலியம் அமைஞ்சாலும் பரவாயில்ல, எந்த ஹீரோ மூலியம் அமைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமையணும். அதுக்கு வந்து அடுத்தடுத்த வருஷங்களாச்சும் பார்ப்போம் எப்படி வருதுன்னு.